Hello friends, welcome to newstamilonline. North Korea அப்புறமா சவுத் கொரியா இந்த நாடுகளை பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த நாடுகளுக்கு இடையில அப்பப்ப மோதல்கள் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத பத்தியும் இந்த நாடுகளை பற்றின சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கடந்த எழுபது வருஷங்களா நார்த் கொரியா மற்றும் சவுத் கொரியா இடையிலான நிலைமை பிரச்சனைகளும் மோதல்களுமா தான் இருந்துகிட்டு வருது. இந்த நார்த் கொரியா நாடு ஒரு வல்லரசு நாடாகும். இந்த நாட்டை அதிபர் கிம் ஜாங் உன் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வராரு. அவரோட ஆட்சி அப்படிங்கிறது சர்வாதிகார ஆட்சியை விட பன்மடங்கு கொடுமையா இருக்கும். கிம் தலைமையிலான ராணுவ சூழ்ச்சிகள் எல்லாமே சவுத் கொரியாவை அப்பப்போ ஆத்திரமடையவும் வைக்குது. இந்த நார்த் கொரியா நாடு துறவி ராஜ்யம் அப்படின்னு சொல்லப்படுது. இது உலகத்தோட மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட மற்றும் ரகசியமான நாடாக இருக்கு. இந்த நாடு சர்வாதிகாரம், கொடுங்கோன்மை மற்றும் முடியாட்சி ஆகியவற்றின் கலவையா தான் இருக்கு. அங்க வசிக்கக்கூடிய மக்கள் செல்லப்பிராணிகளை வளர்க்கவும், ஜீன்ஸ் பேண்ட் அணியவும், நீண்ட கூந்தல் வைத்திருக்கவும் அல்லது சூடான நீரில் குளிக்கவும் அனுமதி தேவைப்படுது. இந்த நாடு உலகத்தோட ஏழ்மையான நாடுகள்ல ஒன்றாக இருந்தாலும் இதோட வளங்கள் பெரும்பாலும் அணு ஆயுதங்கள் மற்றும் ஏவுகணைகளை உருவாக்கவே பயன்படுத்தப்படுது. இந்த நார்த் கொரியா நாடு கிழக்கு ஆப்பிரிக்கால உள்ள ருவாண்டாக்கு பக்கத்துல இருக்கு. குடிமக்கள் உரிமை மீறல்கள் மற்றும் மிருகத்தனமான ஆட்சி காரணமாக இந்த நார்த் கொரியா அவங்க தங்கக்கூடிய மக்களோட இடம் பாதுகாப்பற்றதாக இருக்கு. அந்த நாட்டோட மக்களோட வறுமையை மறைக்கிறதுக்காகவும் ராணுவ ரகசியங்களை காப்பாற்றுறதுக்காகவும் அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளை குழப்புறதுக்காகவும் இந்த நாடு மர்மமான முறையிலே இருக்கு. இப்படி மக்களை அடிமைப்படுத்தி சர்வாதிகார ஆட்சி செய்து வரக்கூடிய நார்த் கொரியாவுக்கும் மக்களோட நலனை கருத்துல கொண்டு முன்னேற்ற பாதையில பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சவுத் கொரியாவுக்கும் இடையில நிறைய பிரச்சனைகளும் மோதல்களும் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. சமீபத்துல கூட இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில மோதல் ஏற்பட்டது. அந்த வகையில ஏவுகணைகளை ஏவுறது, ராக்கெட்களை ஏவுறது என பல செயல்கள்ல ரெண்டு நாடுகளும் ஈடுபட்டுட்டு வருது. தற்போது தென்கொரியா மீது வடகொரியா இன்னும் வெறுப்ப காட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஆனா வழக்கம் போல ஏவுகணைகள் மற்றும் குண்டுகளுடன் சீண்டாம பெரிய பெரிய ராட்சச பலூன்கள்ல கிம் அவரோட நாட்டு குப்பைகளை நிரப்பி தென்கொரியாவில வீசி பறக்க விட்டு அந்த நாட்டை ஆத்திரமடைய வச்சுக்கிட்டு இருக்காரு. கடந்த மே மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நார்த் கொரியால இருந்து நூற்றுக்கணக்கான பலூன்கள் சவுத் கொரியாவோட பெருநகரங்கள்லயும் விவசாய நிலங்கள்லயும் வந்து தரையிறங்கி இருக்கு. அந்த பலூன்கள்ல ஏராளமான குப்பைகள் இருந்தது. பழைய துணிகள், கிழிஞ்சு போன காகிதங்கள், சிகரெட் துண்டுகள் மற்றும் மனித கழிவுகள் போன்ற எல்லா விதமான குப்பைகளும் அந்த பலூன்ல இருந்தது. அது மட்டும் இல்லாம பிளாஸ்டிக் பாட்டில்கள், பேட்டரிகள், சேதமடைந்த காலணிகள் மற்றும் பழைய காகிதங்கள் போன்ற குப்பைகள் கொண்ட இருநூற்றி அறுபது பெரிய பலூன்கள் நார்த் கொரியால இருந்து சவுத் கொரியா பக்கம் வந்ததாகவும் சொல்லப்படுது. சில பலூன்கள்ல விலங்குகளோட கழிவுகள் இருந்ததாகவும் சொல்றாங்க. இந்த பலூன்களை ஆய்வு செய்து வருகிறது சவுத் கொரியா மற்றும் ஐநா. மேலும் சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் ஏதாவது இருக்கலாம் அப்படின்னு சவுத் கொரியா அரசு அந்நாட்டு மக்களை எச்சரிச்சிட்டு வருது. அதுல இருக்கக்கூடிய பொருட்கள் குடியிருப்புகளையோ அல்லது விமான நிலையங்களையோ அல்லது சாலைகளுக்கோ ஆபத்து ஏற்படுத்தலாம் அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க. தொடர்ந்து இடைவெளியே இல்லாம குப்பைகளை சுமந்தபடி அந்த பலூன்கள் சவுத் கொரியாவை நோக்கி தரை இறங்கியது. இதனால வானத்திலிருந்து எந்த நேரத்துல இருந்தும் எந்த பொருளும் வந்து விடலாம் அப்படின்னு மக்களை எச்சரிச்சிருக்குது சவுத் கொரியா. நார்த் கொரியால இருந்து குப்பைகளோடு பறந்து வரக்கூடிய இந்த பலூன்கள் சவுத் கொரியாவோட விமான நிலையங்களையும் வந்து தரையிறங்குது. இதனால அந்த நாட்டோட விமான போக்குவரத்து பெரிய அளவுல பாதிக்கப்பட்டது. இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நார்த் கொரியா மீது சவுத் கொரியா தாக்குதலை நடத்துச்சு. நார்த் கொரியாவின் எல்லைக்கு பக்கத்துல ராணுவ வாகனங்களை அனுப்பியது. அந்த வாகனங்கள்ல இருந்து நூற்றுக்கணக்கான லவுட் ஸ்பீக்கர்களை நார்த் கொரியாவை பார்த்தபடி வச்சு உலக புகழ் பெற்ற பிடிஎஸ் பாடல்கள் உள்ளிட்ட பல்வேறு ஹிட் பாடல்களையும் பிளே செஞ்சது. அது மட்டும் இல்லாம வானிலை முன்னறிவிப்புகள், நார்த் கொரியாவோட ஏவுகணை திட்டம், வெளிநாட்டு வீடியோக்கள் மீதான நார்த் கொரியாவின் தடைகள்னு பல்வேறு செய்திகளையும் ஒளி ஒளிபரப்பு செஞ்சது. இதுக்கு நார்த் கொரியா கடும் கண்டனம் தெரிவிச்சது. இப்படி கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு மேல ரெண்டு நாடுகளுக்கும் இடையில மோதல்களும் பிரச்சனைகளும் இருந்துகிட்டு வருது. இப்படி எதிரும் புதிருமா இருக்கக்கூடிய நார்த் கொரியாவும் சவுத் கொரியாவும் ஒரு காலத்துல கொரியா அப்படிங்கிற ஒரே நாடாக தான் இருந்தது. ஏன் இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில இவ்வளவு பிரச்சனை? கொரியா அப்படிங்கிற நாடு நார்த் கொரியா சவுத் கொரியா அப்படின்னு ரெண்டாக பிரிஞ்சுறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத பத்தியும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். கொரியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரைக்கும் கோச்சாங் அப்படிங்கிற மன்னர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இவர் தான் கொரியாவோட கடைசி மன்னர். அப்படியே அவர் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அதே காலத்துல மிக வலிமை மிக்க நாடாக இருந்த ஜப்பான் கொரியாவை கைப்பற்றுது. கொரியா இயற்கை வளம் நிறைஞ்ச ஒரு நாடு. கொரியாவோட இயற்கை வளங்களை சுரண்டுறதுக்காகவும் ஜப்பானோட ஆட்சி பகுதியை விரிவுபடுத்துறதுக்காகவும் கொரியாவோட எல்லை வழியா நுழைஞ்சு சீனாவை கைப்பற்றுறதுக்காகவும் கொரியாவை ஜப்பான் கைப்பற்றியது. அதோட கொரியாவோட ரெண்டாயிரம் வருஷ காலமா இருந்த மன்னர் ஆட்சி முடிவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்து முப்பத்தஞ்சு ஆண்டுகள் கொரியா ஜப்பானோட கட்டுப்பாட்டுல தான் இருந்தது. இந்த நேரத்துல கொரியா மக்களுக்கு பெரிய பிரச்சனை ஒண்ணு இருந்துகிட்டு இருந்துச்சு. அங்க இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் ஜப்பானோட ராணுவ அதிகாரிகள் பாலியல் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு அடிமை மாதிரி நடத்துனாங்க. மேலும் அந்த நாட்டோட தாய்மொழியான கொரியா மொழிய தடை செஞ்சாங்க. ஜப்பான் மொழிய எல்லாரும் கத்துக்கணும் அப்படின்னு அந்த மொழிய மக்கள் கிட்ட திணிச்சாங்க. ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய எஜுகேஷன் பாலிசியை எடுத்துக்கிட்டு ஜப்பானோட எஜுகேஷன் பாலிசியை புகுத்துனாங்க. இப்படி கொரியாவோட எல்லா அடையாளங்களையும் அழிப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் ஜப்பான் ஈடுபட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் ஜப்பான் இரண்டாம் உலக போர்ல தோல்வியை சந்திச்சது. இதனால ஜப்பான் கட்டுப்பாட்டுல இருந்த கொரியா முப்பத்தி எட்டாவது அட்சரேகை வழியா கொண்டு இரண்டாக பிரிக்கப்பட்டது. கொரியாவின் தென்பகுதி அமெரிக்காவின் கட்டுப்பாட்டிலும் வடக்கு பகுதி சோவியத் யூனியன் கட்டுப்பாட்டிலும் வந்தது. இரண்டாம் உலக போர் முடிவுக்கு அப்புறமா கொரியாவை சுதந்திர நாடாக ஆக்குவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சோவியத் யூனியனும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில தான் முடிஞ்சது. அதன் பிறகு அமெரிக்கா சவுத் கொரியாவில ஒரு தேர்தலை நடத்தி லிஸ்டியன் அப்படிங்கிற ஒரு தலைவரா தேர்ந்தெடுத்தாங்க. மேலும் சவுத் கொரியாவுக்கு ரிப்பப்ளிக் ஆஃப் சவுத் கொரியா அப்படிங்கிற ஒரு பேரையும் வச்சாங்க. அப்படியே சோவியத் யூனியன் நார்த் கொரியாவில தேர்தலை நடத்தி கிம்ம தலைவரா தேர்ந்தெடுத்தாங்க. இந்த நார்த் கொரியாவுக்கு Democratic People Republic North Korea அப்படின்னு பேர் வச்சாங்க. அதன் பிறகு ரெண்டு நாடுகளும் நாட்கள் போக போக தனி நாடு வேணும் அப்படின்னு போராட ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நார்த் கொரியா சோவியத் யூனியனோட உதவியோட போரை தொடங்கினாங்க. இதுல இருந்துதான் நார்த் கொரியாவுக்கும் சவுத் கொரியாவுக்கும் இடையிலான கொரியா போர் தொடங்குச்சு. சவுத் கொரியால இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத நிலத்தை இவங்க ஆக்கிரமிச்சாங்க. நார்த் கொரியாவோட கேபிஏ ராணுவத்தை சவுத் கொரியாவோட ராணுவத்தால சமாளிக்க முடியாததுனால அப்போ இருந்த அமெரிக்க அதிபரான ட்ரூமேன் ஐநா சபை கிட்ட முறையிட்டு உதவி கேட்டாரு. இதன்படி ஐநா சபையும் சவுத் கொரியாவுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சாங்க. யூஎன் ராணுவ படைய சவுத் கொரியாவுக்கு அனுப்பி வச்சாங்க. ஐநா சபை முதன் முதல்ல தன்னோட யூஎன் ராணுவ படைய நாட்டுக்காக உதவ பயன்படுத்தியது சவுத் கொரியாவுக்காக தான். இந்த படையும் டக்ளஸ் மெக்கார்த்தரோட படையும் சேர்ந்து நார்த் கொரியாவை எதிர்த்து சண்டை போட்டு சவுத் கொரியாவோட நிலங்களை மீட்டு சவுத் கொரியா கிட்டேயே கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம நார்த் கொரியாவையே முழுமையா கைப்பற்றிட்டாங்க. இப்படியே நார்த் கொரியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான எல்லை பகுதி வரைக்கும் யூஎன் ராணுவ படைகள் கைப்பற்றிட்டாங்க. இப்படி சீனாவோட எல்லை பகுதிகள் வரைக்கும் வந்ததுனால சீனா நார்த் கொரியா கூட சேர்ந்து சவுத் கொரியாவை எதிர்த்து களத்துல இறங்குனாங்க. மொத்தம் ரெண்டு லட்சம் வீரர்களை சீனா இந்த போர்ல ஈடுபடுத்துச்சு. மறுபடியும் சவுத் கொரியாவை நிலங்கள் எல்லாத்தையும் கைப்பற்றிட்டாங்க. அதுக்கு பிறகு டக்ளஸ் மெக்கார்த்தர் சீனா மீது அணுகுண்டு தாக்குதல் நடத்தணும், அப்படி செஞ்சாதான் இந்த போர்ல நம்ம வெற்றி அடைய முடியும் அப்படின்னு அமெரிக்க அதிபரான ட்ரூமன் கிட்ட சொன்னாரு. ஆனா அப்படி செஞ்சா சீனாவோட நட்புறவுல இருக்கக்கூடிய சோவியத் யூனியன் முழு மூச்சோட போர்ல ஈடுபடும், அதனால மூன்றாம் உலக போருக்கு அது வழிவகுக்கும் அப்படிங்கறதுனால சீனா மீது அணுகுண்டு நடத்துறதுக்கு அனுமதி அளிக்க மறுத்துட்டாரு ட்ரூமன். ஆனாலும் மெக்கார்த்தர் அணுகுண்டு போட்டே ஆகணும் அப்படின்னு ட்ரூமன் கிட்ட சொன்னாரு. இதனால மெக்கார்த்தர் ராணுவ தலைவர் பொறுப்புல இருந்து ட்ரூமனை நீக்கிட்டாரு. இப்போ நார்த் கொரியாவுக்கு ஆதரவா சோவியத் யூனியன் மற்றும் சீனாவும், சவுத் கொரியாவுக்கு ஆதரவா ஐநா சபையோட யூஎன் படைகளும் மற்றும் அமெரிக்காவும் இருந்தது. ஆனா இந்த போர்ல வெற்றி அப்படிங்கிறது யாருக்குமே கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து இருபது வருஷங்களா நடந்த மிகப்பெரிய போரான வியட்நாம் போர்ல கூட ரெண்டு லட்சம் போர் வீரர்கள் தான் கொல்லப்பட்டாங்க. ஆனா மூன்று வருஷம் நடைபெற்ற கொரியா போர்ல சுமார் முப்பது லட்சத்துக்கும் அதிகமான பேர் உயிரிழந்தாங்க. மேலும் இந்த போர்ல ஈடுபட்ட நாடுகள் பொருளாதார ரீதியா மிகப்பெரிய சரிவை சந்திச்சாங்க. இந்த போர்ல ஈடுபட்ட நாடுகளுக்கு அதிகப்படியான இழப்புகள் ஏற்பட்டதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கொரியன் ஆர்மி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டாங்க, யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை போட்டாங்க. இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தம் ஒரு சமாதான ஒப்பந்தம் கிடையாது, தற்காலிகமாக போர் நிறுத்தி வைப்பதற்கான ஒப்பந்தம் போடப்பட்டது. இப்படியாக இந்த போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையிலான போர் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படிங்கறதுனால இந்த ரெண்டு நாட்டு எல்லை பகுதிகளிலையும் எப்போதுமே பதட்டமான சூழ்நிலை இருந்துகிட்டே வந்தது. மேலும் இந்தியா இந்த போர்ல காயப்பட்டவர்களை குணப்படுத்துவதற்காக நிறைய மருத்துவ உதவிகளையும் செஞ்சது. இந்த போருக்கு பிறகு இந்த ரெண்டு நாடுகளும் வெவ்வேறு பாதைகள்ல பயணிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா சவுத் கொரியா பொருளாதார ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சது. இப்போ சவுத் கொரியா உலக அளவுல வளர்ச்சி அடைஞ்ச நாடா இருக்கு. ஆனா நார்த் கொரியா ராணுவ வலிமை பலப்படுத்துவதிலேயே அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுலயும் மட்டும்தான் கவனம் செலுத்திக்கிட்டு வந்தது. இப்போ வரைக்கும் ராணுவ ஆட்சியின் கீழே தான் நார்த் கொரியா இருந்துட்டு வருது. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நார்த் கொரியாவோட கடற்படையும் சவுத் கொரியாவோட கடற்படையும் நேருக்கு நேர் மோதிக்கிட்டாங்க. இந்த ரெண்டு தரப்புலையும் அதிகமான உயிர் சேதங்கள் ஏற்பட்டது. இதுக்கிடையில இந்த ரெண்டு நாடுகளுக்கும் ரெண்டாயிரமாம் ஆண்டு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில ரெண்டு நாட்டு தலைவர்களும் பேசி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதாவது கொரியா போர்ல பிரிஞ்ச குடும்பங்களை எல்லாம் பேசுறதுக்காக ரெண்டு நாடுகளின் எல்லையில ஒரு கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை அவங்க உருவாக்குனாங்க. சவுத் கொரியாவும் கைதிகளை எல்லாம் விடுதலை செஞ்சாங்க. இப்படி இவர்களுக்கு இடையிலான உறவு அமைதி பேச்சுவார்த்தை எல்லாம் அப்புறமா நல்லபடியா போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த உறவு நீண்ட நாள் நீடிக்கல. ரெண்டாயிரத்தி நாலுல இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே மோதல்கள் நடந்தது. இந்த தாக்குதல்ல இரு தரப்பிலும் மொத்தம் முப்பத்தி நாலு ராணுவ வீரர்கள் இறந்து போனாங்க. இந்த மோதல் ஏன் நடந்தது அப்படின்னா நார்த் கொரியா அணு ஆயுதங்களை தயாரிச்சிட்டு இருந்தாங்க. இது சவுத் கொரியா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு பெரும் அச்சுறுத்தலா இருந்தது. இதனால ஜப்பானும் தென் கொரியாவும் நார்த் கொரியாவுடனான வணிக தொடர்பை ரத்து செஞ்சாங்க. இதனாலதான் இந்த போர் நடந்தது. இந்த நிலையில கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சவுத் கொரியால குளிர்கால ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. இந்த குளிர்கால ஒலிம்பிக்ஸ் போட்டிக்கு வடகொரியா தங்களோட அணியை அனுப்பி வச்சாங்க. இந்த போட்டியில சில தங்க பதக்கங்களையும் அவங்க வென்றாங்க. இதன் பிறகு மீண்டும் ரெண்டு நாடுகளும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி நட்புறவா இருந்தாங்க. அதன் பிறகு சவுத் கொரியா நார்த் கொரியாவின் தலைவர் கிம் ஜாங் உன்னை விமர்சனம் செஞ்சு நார்த் கொரியாவோட எல்லைக்குள்ள பலூன்களை அனுப்பி பறக்க விட்டாங்க. இதற்கு நார்த் கொரியாவோட தலைவர் கடுமையான கண்டனம் தெரிவிச்சு சவுத் கொரியாவுடனான எல்லா கம்யூனிகேஷன், ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியையும் துண்டிச்சாங்க. இப்படியே இந்த ரெண்டு நாடுகளும் அமைதி பேச்சுவார்த்தையின்படி கொஞ்ச நாள் நட்புறவாகவும் அதன் பிறகு சில நாள் கழிச்சு மோதல்களையும் ஈடுபட்டுட்டு வராங்க. ஒரு நாட்டுல ரெண்டு தலைமைகள் இருந்ததுனாலையும் மூன்றாவது நாட்டோட தலையீடு இருந்ததுனாலையும் கொரியா அப்படிங்கிற ஒரே நாடு ரெண்டு நாடுகளாக பிரிஞ்சு இன்னைக்கு பகையாளி நாடுகளாக இருந்துட்டு வருது. Okay friends, North Korea South Korea இடையான இந்த போர் பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.